So hi, welcome back to our channel. And இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா வந்துட்டு இப்போ நடந்து முடிஞ்ச குரூப் 4 எக்ஸாம்க்கான ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ இதுல பாத்தீங்கன்னா ஸ்டேட் ரேங்க் எடுத்திருக்காங்க. ஸ்டேட் ரேங்க் எடுத்தவங்களோட மார்க் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும். நல்லா ஒரு ஸ்டேட் ரேங்க் எடுத்து பாஸ் ஆன ஸ்டூடெண்டோட மார்க் பார்த்தீங்கன்னா ஒரு 168. ஓகேங்களா? நான் வந்துட்டு 2019 எக்ஸாம் எழுதுறப்போ 166 எடுத்து வேலையே கிடைக்கல எனக்கு. ஓகேங்களா? பார்டர் போயிடுச்சு 168. ஸோ சும்மா ஞாபகம் வச்சுக்கோங்க, 168. ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா ஸ்டேட் ரேங்க் எடுத்து நல்லா ஸ்டேட் லெவல் ரேங்க் எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? அவங்களுக்கும் இந்த எக்ஸாம்ல இதுக்கு முன்னாடி இருந்த ட்ரெண்ட் வேற. ஓகேங்களா? ஆனா இந்த எக்ஸாம்ல வந்துட்டு ஸ்டேட் ரேங்க் எடுத்திருக்காங்களா, இதுக்கப்புறம் வரது இதுதான். இனிமேல் வர எக்ஸாம்ஸ்லாம் இப்படிதான் இருக்கும், அதுக்காக சொல்றேன். அவங்க எடுத்திருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். அவங்க அவ்வளோ அறிவா, அவங்க அவ்வளோ படிச்சிருக்காங்களா, அவங்களுக்கு அவ்வளோ கெப்பாசிட்டி இருக்கா, அவ்வளோ ஸ்கில் இருக்கா அப்படின்னு கேட்டா ஒண்ணுமே கிடையாது. ஃபெயில் ஆயிருக்காங்க இல்லையா, இப்போ ஃபெயில் மீன்ஸ் கிடைக்காது, இந்த ரேங்க்குக்கு கிடைக்காது அப்படின்னு இருக்கும் இல்லையா அவங்களுக்கும். அதாவது படிச்சு கிடைக்காதவங்க சொல்றேன், பார்டர்ல கிடைக்காதவங்கள சொல்றேன். படிக்காம எழுதுனது அதை பத்தி நான் பேச கிடையாது. படிச்சு இல்ல படிச்சு நல்லா நான் படிச்சுட்டு போனேன், ஆனா என்னமோ தெரியல என்னால இந்த எக்ஸாம்ல பாஸ் ஆக முடியல அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேருமே இந்த டைம் வந்துட்டு ஈக்குவல் தான். ஓகேங்களா? ஈக்குவல் தான், ரெண்டு பேரும் ஈக்குவல் தான். ஆனா ஏன் இவங்க பாஸ் ஆயிட்டாங்க, நம்மளால பாஸ் ஆக முடியல? அப்போ ஸ்டேட் ரேங்க் எடுத்தவங்களுக்கும் நமக்கு என்ன விஷயம் வித்தியாசம் அப்படின்னா இதுதான், தெரிஞ்ச கொஸ்டினை கரெக்டா போடல, அதுதான். ஓகேங்களா? தெரிஞ்ச கொஸ்டினை கரெக்டா போடல. ரெண்டாவது cut off, cut off, cut off, cut ஆஃப்னு எப்ப பார்த்தாலும் கட் ஆஃப் பத்தி பேசுறது. கட் ஆஃப் அதிகம், என்ன சொல்றது, எவ்வளவு ஒரு கட் ஆஃப் அதிகமா இருக்குமே, நம்ம 160 கொஸ்டின் தான் நமக்கு தெரியும். இப்போ பாக்குறோம்னு வைங்களேன், எடுத்தோன்னே என்ன பண்ணுவோம், ஹாலுக்கு போனா கொஸ்டின் பேப்பர் திருப்பி பார்ப்போம். பார்த்துட்டு 160 கொஸ்டின் தான் நமக்கு தெரியுது. 100 போன டைம் நம்ம எக்ஸாம் எழுதிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், இதனால நார்மலா குரூப் 4 பத்தி தெரியும். 160 கொஸ்டின் தான் தெரியுது. 160 கொஸ்டின் வச்சு என்ன பண்ண முடியும், பாஸ் ஆக முடியாது, இந்த டைம் முடிஞ்சு அப்படின்னு எடுத்தோடனே நினைச்சுக்கிட்டு என்ன பண்றோம், அந்த மைண்ட் செட்லயே எக்ஸாம்ஸை அட்டன் பண்றோம். பண்றப்ப ஃபுல்லா நடுவில் நிறைய கொஸ்டின் டஃப் ஆகுது, கொஸ்டினை பாக்குறப்ப கோவம் வருது, கண்டிப்பா கோவம் வரும். நம்ம நல்லா படிச்சிருக்கோம், அந்த டைம்ல இந்த மாதிரி ரொம்ப நியூசன்ஸா ரொம்ப இதா கேள்வி கேட்கறாங்க, அவுட் ஆஃப் ஸ்டாண்டர்டுங்கிற பேர்ல வேற மாதிரி ஒரு கேள்வி கேட்கறாங்க அப்படிங்கிறப்ப எங்க இருந்து கேட்கறாங்கன்னு தெரியலங்கிறப்ப அது கோவம் வரும். ஓகேங்களா? அப்போ அந்த டென்ஷன்ல அது எப்படியாவது 160 வந்து முதல்ல பிளான் பண்ணிட்டோம்ல, அப்ப 160 தான் வருதுங்கிறப்ப ஒரு 10 மார்க் எடுத்தாதான் நமக்கு வேலை கிடைக்கும். அப்ப அதுக்கு தெரியாத கொஸ்டினை புடிச்சு அது கூட மல்லு கட்டுறது. தெரியாத கொஸ்டின் வந்துட்டு எனக்கு வந்துட்டு அந்த கொஸ்டின் தெரியல அப்படின்னா இது எப்படி கரெக்டா போடலாம், இப்படி கேட்டாங்களே அப்படின்னு கொஞ்ச நேரம் கவலைப்படுறது, இது எப்படி கரெக்டா போடலாம், நம்ம எப்படி 170 எடுக்கிறதுன்னு கவலைப்படுறது, ஸ்டார்டிங்ல ஃபெட்டப் ஆகுறது, முடிஞ்சு 160 தான் எனக்கு வரும், இந்த வருஷம் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அசால்ட்டா எழுதுறது, இதெல்லாம் தான் நமக்கும் பாஸ் ஆனவங்களுக்கும் வித்தியாசம். நம்ம இதைத்தான் பண்ணிருக்கோம். ஓகேங்களா? இப்போ ஸ்டேட் ரேங்க் எடுத்தவங்களை வச்சுக்கலாம். அவங்களும் பாக்குறாங்க, கொஸ்டின் பேப்பரை பாக்குறாங்க, 160 கொஸ்டின் தான் எனக்கு தெரியுது. அப்ப என்ன பண்றாங்க, 160 கொஸ்டின் தான் தெரியுதுங்கிறப்ப கண்டிப்பா அவங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு உயிரை கொடுத்து படிச்சிருப்பாங்க, நிறைய டெஸ்ட் எல்லாமே பண்ணியிருந்திருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா பயமா இருக்கும், எல்லாமே இருக்கும். அதுக்கு தாண்டி என்ன பண்றாங்கன்னா அவங்க முன்னாடி போட்ட ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர், ஓகேங்களா, நிறைய டெஸ்ட் அவங்க போட்ட கொஸ்டின் பேப்பர்ஸ்ல அவங்க போட்ட டெஸ்ட், ரிப்பீட் ரிவிஷனு, அதெல்லாம் வந்துட்டு அவங்க வந்து ஸ்ட்ராட்டஜி எல்லாம் பெருசா யூஸ் பண்ணல. அவங்க என்ன பண்றாங்க, 160 ஃபர்ஸ்ட் விஷயம் மைண்ட்ல என்ன நினைச்சுப்பாங்க அப்படின்னா, 160 கொஸ்டின் தான் எனக்கு தெரியுது அப்படின்னா சரி ஓகே தெரிஞ்சதை போட்டுருவோம் அப்படிங்கிறது ஒண்ணு. இன்னொரு விஷயம் அவங்களுக்கு நல்லா தெரியும், கொஸ்டின் பேப்பர் டஃபா வந்திருக்கு, நான் நல்லா படிச்சிருக்கேன், அவங்க மேல அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. எனக்கு 160 கொஸ்டின் தான் எனக்கு தெரியும்னாலும் என் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. 160 கொஸ்டின் எனக்கு தெரியும்ல, எனக்கு தெரிஞ்ச கொஸ்டின் தான் எல்லாத்துக்கும் தெரியும், அந்த அளவுக்கு நான் நல்லா படிச்சிருக்கேன். இங்க நம்ம என்ன பண்றோம் தெரியுங்களா, இவங்க கம்மியா படிச்சிருந்தா கூட அந்த கான்பிடன்ட் இருக்கு. நம்ம என்ன பண்றோம், நல்லா படிச்சிருக்கேன், சூப்பரா படிச்சிருக்கேன், எல்லா டாபிக்குமே நான் படிச்சிருக்கேன், என்னால எவ்வளவு முடியுமோ எல்லா யூனிட்டுமே நான் டச் பண்ணிருக்கேன், எதையுமே நான் விடல. ஆனா நம்ம என்ன பண்றோம், 160 தான் வருது, அப்ப யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு நம்மளை விட நல்லா தெரியும் நம்புறோம், அதனால நமக்கு கிடைக்காதுன்னு நம்புறோம். ஆனா இவங்க எனக்கு தெரியாத கொஸ்டின் யாருக்குமே தெரியாது, அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் தான். அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் நம்ம லைஃப மாத்தும். நீங்க யாரா இருந்தாலும் சரி, அடுத்த டைம் எக்ஸாம் எழுதுறப்போ சரி, எனக்கு தெரியாத கொஸ்டின் யாருக்குமே தெரியாது அப்படிங்கிறத எக்ஸாம் எழுதுற போறதுக்கு முன்னாடி மென்டலி ப்ரிப்பேர்டா தான் நீங்க போகணும். இது மட்டும் உங்களுக்கு தெரியணும். அது எப்பன்னா, எனக்கு தெரியாத கொஸ்டின் யாருக்குமே தெரியாதுங்கிறது எப்பன்னா, நான் எல்லா டாபிக்கும் நல்லா படிச்சு இலக்கணம் தமிழ் எல்லாமே நான் என்ன படிக்கணுமோ, நான் ஆல்ரெடி உங்களுக்கு என்ன படிக்கணும்னு சொல்லியிருக்கேன், அது எல்லாமே நான் படிச்சுட்டேன், நான் எதையுமே படிக்காம போல. இல்ல ஒரு யூனிட் நான் படிக்கல, ஒரு 2 லெசன் நான் படிக்கல, ஓகே, அப்படின்னாலுமே எனக்கு தெரிஞ்ச கொஸ்டின் தான் எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ எல்லாத்துக்குமே 160 கொஸ்டின் தான் தெரியும் அப்படிங்கறத மைண்ட்ல வச்சுக்கணும். இப்போ எப்படி இப்போ 10 பேருக்கு 160 கொஸ்டின் தான் தெரியும், அப்ப எப்படி நம்ம ரேங்க் முன்னாடி பின்னாடி வருது? அந்த 160 கொஸ்டினை பேலன்ஸ் 40 கொஸ்டின் தெரியாதுல்ல, அதை நினைச்சு கவலைப்படாம 160 கொஸ்டினை கரெக்டா போட்டவங்க முன்னாடி வராங்க. அந்த 40 கொஸ்டினை நினைச்சு டென்ஷன் ஆகி இந்த வருஷம் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு பயத்துல அந்த 160 கொஸ்டினை அட்டன் பண்ணி தெரிஞ்ச கொஸ்டினையே தப்பா போட்டு, தெரிஞ்ச சம்மையே தப்பா போட்டு, தெரிஞ்ச ஜிகே கொஸ்டினை ஒழுங்கா படிக்காம போட்டு ஃபெயில் ஆகுறாங்க. இப்ப ரெண்டு பேத்துக்குமே 160 கொஸ்டின் தான் தெரியுது, ஏன் இவங்க ஃபெயில் ஆகுறாங்க? இதுதான் காரணம். ஓகேங்களா? ரெண்டே விஷயம் தான். தெரிஞ்ச கொஸ்டின் தான் இவங்க கரெக்டா போட்டிருக்காங்க, அது கூட முக்கியம் கிடையாது. ஃபர்ஸ்ட் விஷயம், எனக்கு தெரிஞ்ச கொஸ்டின் தான் எல்லாத்துக்குமே தெரியும், எனக்கு தெரியலன்னா யாருக்குமே தெரியாது. ஏன்னா என்னோட ப்ரிப்பரேஷன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, அதை நீங்க மைண்ட்ல வச்சுக்கணும்.
அது மைண்ட்ல வச்சுட்டீங்கன்னா 160 கொஸ்டின் எனக்கு தெரியுதுன்னா அப்ப இந்த வருஷம் கட் ஆஃப் கம்மியாக போகுது, அவ்வளவுதான். ஓகேங்களா? கொஸ்டின் பேப்பர் டஃப். ஓகே, அடுத்த குரூப் 4 நான் சொல்றேன், உங்களுக்கு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, 100 கொஸ்டின் தான் உங்களுக்கு தெரியுது. ஆனா நீங்க தமிழ் நல்லா படிச்சிருக்கீங்க, மேக்ஸ் நல்லா படிச்சிருக்கீங்க, எல்லா டாபிக்கும் கவர் பண்ணிருக்கீங்க, ஜிகேலயும் எல்லா டாபிக் கவர் பண்ணி சயின்ஸ் முதற்கொண்டு கவர் பண்ணிட்டீங்க. என்ன படிக்கணும்? புக்கு, அவுட் ஆஃப் சோர்ஸ் என்னெல்லாம் படிக்கணும், இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர்ல என்னெல்லாம் கேட்டிருந்தாங்களோ அதெல்லாம் ரெஃபர் பண்ணி நான் படிச்சுட்டேன். ஆனா 100 கொஸ்டின் தான்ப்பா எனக்கு தெரியுது. தெரியுதுன்னா என்னது, புக்ல இருந்து எனக்கு அவ்வளவுதான் கேட்டிருக்காங்க, நான் இவ்வளவுவே படிச்சிருக்கேன், இதுல இருந்து என்ன கொஸ்டின் கேட்டாலும் ஆன்சர் பண்ணுவேன், ஆனா எனக்கு 100 தான் தெரியுது அப்படின்னா அந்த வருஷம் கட் ஆஃப் 100 தான், 100 110 தான். அதை மட்டும் மைண்ட்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. மீதி 100 இருக்கே. அப்புறம் நிறைய பேர் என்ன சொல்றீங்கன்னா, படிச்சவங்களுக்கும் படிக்காதவங்களுக்கும் என்ன வித்தியாசம்? இப்ப 100 கொஸ்டின் எனக்கு தெரியுது, 100 கொஸ்டின் எனக்கு தெரியாது. அப்போ 100 கொஸ்டின் தெரியாதவன் ஃப்ளூக்ல போடுவான்ல, அப்ப நாங்க என்ன ஈக்குவலா எப்படி ஈக்குவல் ஆவீங்க? அவன் ஃப்ளூக்ல ஒரு 50 போட்டு இங்க ஒரு 50 கொஸ்டின் போடுறான், நீங்க இந்த 100 கொஸ்டினை 100 அழகா போட்டுட்டு இங்க ஒரு 50 கொஸ்டின் போடுறீங்க, ஏன் அந்த ஃப்ளூக் உங்களுக்கு வராதா? புரிஞ்சுங்களா? அதுதான் பாஸ் ஆகுறவங்களுக்கும் ஃபெயில் ஆகுறவங்களுக்கும் எக்ஸாம் கிடைக்காம போறவங்களுக்கும் வித்தியாசம். ஃபர்ஸ்ட் விஷயம், நம்ம பாஸ் ஆகாம போறதுக்கு, நம்ம வேலை கிடைக்காம போறதுக்கு என்னெல்லாம் நடக்கும், என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் நடக்கும் அப்படின்னு அப்பவே திங்க் பண்ணிட்டு அதுக்கு என்னெல்லாம் சால்வ் பண்ணலாம், அதெல்லாம் தேவையில்லை. நான் படிச்சுட்டு போறேன், எனக்கு என்ன கொஸ்டின் நான் புக்ல இருந்து கேட்டிருக்காங்களோ அதை நான் கரெக்டா எழுதுவேன். நான் படிக்கிறப்பவே வந்துட்டு என்ன கொஸ்டின் புக்ல இருந்து எனக்கு கேட்டாலும் நான் கரெக்டா ஆன்சர் பண்ணுவேன். எப்படி கேட்டாலும், எப்படி ட்விஸ்ட் பண்ணி கேட்டாலும் நான் ஆன்சர் பண்ணுவேன். அப்படிங்கிற மென்டாலிட்டியில போயிடணும். எடுத்தோடனே நிறைய எப்பவுமே டிஎன்பிஎஸ்சில நீங்க பாத்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர் பாத்தீங்கன்னா தெரியும், ஸ்டார்டிங்ல ஜிகே பொறுத்த வரைக்கும் தெரியாத கொஸ்டினா கேட்பாங்க. நம்மளுக்கே பைத்தியம் முடிக்கிற மாதிரி ஆயிரும், என்னடா இது இந்த வருஷம் இல்லையா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு தான் கேட்பாங்க. அதுதான் டிஎன்பிஎஸ்சி. சும்மா மனப்பாடம் பண்ணதை போய் ஷேட் பண்றதுக்கு எதுக்கு குரூப் 4 ஆபீசரா எடுக்க போறாங்க? ஏன்னா அது மட்டும் குரூப் 4 எக்ஸாம் கிடையாது. மென்டலி நம்ம வந்து ஸ்டேபிளா இருக்கணும். என்ன கஷ்டம் வந்தாலும் எனக்கு 100 கொஸ்டின் தான் தெரியும், எனக்கு 50 கொஸ்டின் தான் தெரியும் அப்படின்னா கூட அந்த இடத்துலயும் நான் ப்ரிப்பேர் பண்ணதை முழுசா நான் கொட்டிட்டு வந்துடுறேன். அதுக்கு மேல என்ன நடக்குமோ நடக்கட்டும். நான் ப்ரிப்பேர் பண்ண 50 தான் தெரியும், 150 கொஸ்டின் தெரியாத, நான் ஏன் அதை போடணும், போட்டாலும் கிடைக்காது அப்படின்னு எடுத்த உடனே நம்ம கிடைக்காதுன்னு ஃபெட்டப் பண்ணோம்னா அப்ப அந்த 50ஐயும் கரெக்டா போட மாட்டோம். ஓகேங்களா? சோ அதுதான் வித்தியாசம். பாஸ் ஆனவங்களுக்கும் ஃபெயில் ஆனவங்களுக்கும் இதுதான் வித்தியாசம். தெரிஞ்ச கொஸ்டினை கரெக்டா போடணும். நம்ம எவ்வளவு புலம்பணும், கொஸ்டின் எவ்வளவு டஃபா வந்திருக்கு அப்படின்னு என்ன எவ்வளவு புலம்பணும். 120 கொஸ்டின் எனக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த வருஷம் ஸ்டேட் செகண்ட் ரேங்க் எடுத்தவங்கன்னு நினைக்கிறேன். 88 மார்க்ஸ் தான் எடுத்திருக்காங்க தமிழ்ல. அதுல உங்களுக்கு 80 கொஸ்டின் தான் தெரிஞ்சிருக்கும், 8 கொஸ்டின் ஃப்ளூக்ல அடிச்சிருப்பாங்க. நம்ம என்ன பண்றோம், 20 question tough, out of book போயிருக்கு, என்ன பண்றது, 20 கொஸ்டின் டஃப், நான் இதை விட்டுட்டேன் அப்படின்னு தான் சொல்லுவீங்களே தவிர மீதி 80 கொஸ்டின் நான் எப்படி போட்டேன் அதை அனலைஸ் பண்ணணும். அதை அனலைஸ் பண்ணணும். 20 கொஸ்டின் டஃப், உங்களுக்கும் டஃப், அவங்களுக்கும் டஃப். அவங்களுக்கு மட்டும் என்ன தெரியுமா, அகர வரிசையில இருந்து கேக்குறாங்க.
ஓலைச்சுவடிலேருந்து கேட்க போறாங்கன்னு தெரியுமா? தெரியாது. அவங்களும் ஃப்ளூக்ல தான் போட்டிருப்பாங்க, நீங்களும் ஃப்ளூக்ல தான் போட போறீங்க. ஆனா தெரிஞ்ச கொஸ்டின் அவங்க கரெக்டா போட்டாங்களா? அதுதான். அதே மாதிரிதான் மேக்ஸ், ஆல்ரெடி கொஸ்டின் டஃப், அப்புறம் ஆல்ரெடி கொஸ்டினும் டஃபா இருக்கு, நமக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆகுது, பயமா இருக்கு. மேக்ஸ்ல ட்விஸ்ட் பண்ணி கேட்பாங்க. அப்ப என்ன பண்ண முடியும்? நான் எழுத போறதே 160 தான் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் 160 கரெக்டா போட்டுருவேன். 40ங்கிறது எனக்கு செகண்ட் ப்ரையாரிட்டி தான். அந்த 40 வந்துட்டு நான் எப்ப வேணா தெரிஞ்ச மாதிரி என் அறிவுக்கு என்ன அடிச்சோ அதை போட்டுட்டு வருவேன், அவ்வளவுதான். இதுதான் மேட்ரு. இதை மட்டும் கரெக்டா பண்ணிட்டீங்கன்னா பாஸ் ஆயிடலாம். இதுதான். இது வந்து நான் அடுத்த எக்ஸாம், அடுத்து எவ்வளவு எக்ஸாம் வந்தாலும் நீங்க இதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. இது இந்த இந்த இதை இந்த இந்த மைண்ட் செட் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா தான் கண்டிப்பா பாஸ் ஆக முடியும். ஓகேங்களா? சோ ஏன்னா அடுத்த டைம் 100 கொஸ்டின் அவுட் ஆஃப் புக் போயிடுச்சு, என்ன பண்ணுவீங்க? 100 பர்ஃபெக்டா போடுங்க, தெரிஞ்ச 100 பர்ஃபெக்டா போடுங்க. மீதி 100ல எனக்கு 20 தான் ஃப்ளூக்ல வருது அப்படின்னா 120 மார்க் தானே. நீங்க படிக்காம ஒருத்தர் போறாரு, அவருக்கு வந்து ரெண்டுலயுமே இந்த 100 இந்த 100 ரெண்டுலயுமே 50 கொஸ்டின் வந்துருச்சுப்பா, 100 மார்க்கே எடுத்துட்டாரு. ஆனா யாரு ஜாஸ்தி? நம்ம தானே. அது எப்படி லக்ல போகும்? அப்படி போகாது. நம்ம உழைப்புக்குன்னு ஒரு பலன் இருக்கு. ஓகேங்களா? நம்ம உழைக்கிறோம், கஷ்டப்படுறோம், நமக்கு வந்த நம்ம உழைச்சு கஷ்டப்பட்டு ஒரு இடத்துக்கு போறோம், அந்த இடத்துல ஒரு கல்லு நின்னுட்டு இருக்கு, கல் இருக்கு. அப்ப என்ன பண்ணணும்? கல் இருக்கு, அவ்வளவுதான், நான் கஷ்டப்பட்டு உழைச்சதெல்லாம் வேஸ்ட், திரும்பி வந்துடுறேன் அப்படின்ட்டு வருவீங்களா? அந்த கல்லை தாண்டி உங்க இடத்துக்கு போவீங்களா? அந்த கல்லு தான் டஃப்பான கொஸ்டின். அதை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஸோ இது ரொம்ப முக்கியம். ரெண்டு பேத்துக்கும் வித்தியாசம். தெரிஞ்ச கொஸ்டினை கரெக்டா போட்டவங்க, போடாதவங்க, அவ்வளவுதான். மென்டலி ஸ்டேபிளா இருக்கணும். மென்டலி ஸ்டேபிள்னா ஒண்ணும் இல்ல, போறப்பவே எனக்கு 50 கொஸ்டின் தான் புக்ல இருந்து கேட்டாலும் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, அந்த 50 நான் கரெக்டா போட்டு வருவேன். எக்ஸாம் 50 கொஸ்டின் கேட்கறாங்கன்னா அந்த 50 கொஸ்டின் தான் காம்படிஷனே. அந்த 50 யார் பர்ஃபெக்டா போடுறாங்களோ அவங்க தான் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் ரேங்க், முன்னாடி ரேங்க் பின்னாடி ரேங்க் வித்தியாசப்படுவாங்க. அந்த 50ல குழப்புறவங்க, கரெக்டா கொஸ்டினை வாசிக்காதவங்க, அவங்கள தான் அப்படியே பின்னாடி பின்னாடி அதை வச்சுதான் ரேங்கிங் அப்படின்னு மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அது போக டைம். அடுத்து நிறைய பேர் சொல்லுவீங்க தெரியாத கொஸ்டின் நிறைய நாள் யோசிச்சேன். நான் என்ன கேட்கிறேன், தெரியாத கொஸ்டின் ஏன் ஃபர்ஸ்ட் யோசிக்கிறீங்க? அவுட் ஆஃப் புக் தான் போயிருக்கு, அது தெரியாது நம்ம பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும்ல, அது ஏன் நம்ம யோசிக்கணும்? தெரியாதுல்ல, அதுலயே அவ்வளவு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். தெரிஞ்ச கொஸ்டின் ட்விஸ்ட் பண்ணி கேட்டிருப்பாங்க, அங்க நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஆன்சர் போடலாம்ல. சோ டைம் மேனேஜ்மெண்ட்ல நான் தெரியாத கொஸ்டினை பார்த்து பயந்து என்னால டைம் மேனேஜ் பண்ண முடியல. தமிழ்ல வந்து 100 question 20 question out of book போயிடுச்சு, நான் அதை வந்துட்டு எப்படி கரெக்டா ஆன்சர் போடலாம்னு எப்படி போட்டாலும் உங்களுக்கு ஃப்ளூக்ல தானே வரப்போகுது, அதை ஏன் நீங்க பாக்குறீங்க? வேணாம், நமக்கு 80 கொஸ்டின் நான் கரெக்டா போட்டுட்டேன்னா மீதி எல்லாத்துக்கும் பி கூட போட்டுவிடுங்க. இல்ல படிச்சு பாருங்க, உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு கரெக்டா படிச்சோடனே ஒண்ணு ஆன்சர் கரெக்டுன்னு தோணும், அதை போடுங்க, அவ்வளவுதான். அடுத்தது டைம் மேனேஜ்மெண்ட்ல இன்னொரு விஷயம் என்னன்னா டெஸ்ட். ரிப்பீட்டா டெஸ்ட் போட்டிருக்காங்கல்ல, ரிப்பீட்டா டெஸ்ட் போட்டு ரிப்பீட்டா ரிவிஷன் பண்ணவங்க யாருமே வந்துட்டு இந்த 128 அந்த 160 கொஸ்டின் தான் உங்களுக்கு தெரியும், 150 கொஸ்டின் தான் தெரியும் அப்படின்னாலுமே அந்த 150 கொஸ்டின் தான் தெரியும், மீதி 50 கொஸ்டின் தெரியாதாலும் அதை பார்த்து நம்மள மாதிரி அவங்களும் பயந்துருப்பாங்க. ஆனா அவங்க எழுத போறப்போ அந்த அவங்க ரிப்பீட்டா டெஸ்ட் போட்டு ரிப்பீட்டா ரிவிஷன் பண்ணாங்கல்ல, அந்த ரிப்பீட் டெஸ்ட்டும் ரிவிஷனும் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களும் மென்டலி கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆயிருப்பாங்க தான். ஆனாலுமே அவங்க ரிப்பீட்டா படிச்சு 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 என்ன சொல்றது, தூக்கத்தை கேட்டா கூட ஆன்சர் பண்ற அளவுக்கு ரிப்பீட்டா படிச்சிருக்காங்க. பிளஸ் டெஸ்ட் போட்டு பார்த்திருக்காங்க. கொஸ்டின்ஸ் எந்த மாதிரி கேட்பாங்கன்னு நம்ம மைண்டுக்கு பழக்கி வச்சிருக்காங்க. இங்க பாரு, உன்னால ரீசனிங்ல கேட்பாங்க, இப்படி ட்விஸ்ட் பண்ணுவாங்க, இப்படி கேட்பாங்க, சின்ன ட்விஸ்ட் கூட இருக்கும், நீ ஒண்ணுக்கு ரெண்டு டைம் படிக்கணும் அப்படின்னு மென்டலி ப்ரிப்பேர் ஆயிருப்பாங்க. அப்ப அவங்க என்னதான் கவலையா இருந்தாலும் அவங்களே அறியாம அவங்க ஒண்ணுக்கு ரெண்டு டைம் படிச்சுதான் போடுவாங்க. தெரிஞ்ச கொஸ்டின் வந்தா அவங்களே அறியாம அவங்களுக்கு அழகா ஆன்சர் வரும். நம்ம என்ன பண்ணுவோம், நல்லா படிப்போம், நல்லா எல்லா போர்ஷன்ஸும் கம்ப்ளீட் பண்ணுவோம். ஆனா டெஸ்ட் போட மாட்டோம். அங்கதான் போயிட்டு நம்ம ஃபர்ஸ்ட் டெஸ்ட். அப்ப என்ன பண்ணுவோம், பிக்கு ஷேட் பண்றதையும் நம்ம பார்க்கணும், அவங்க தப்பான கொஸ்டினை கவலைப்படுறதையும் பார்க்கணும், ஏதாவது ட்விஸ்ட் பண்ணிருக்காங்களான்னு பார்க்கணும். அதை ட்விஸ்ட் பண்ணதை பார்க்காம ஆன்சர் பண்ணிட்டு அடுத்த கொஸ்டின் வரப்ப அதை கண்டுபிடிச்சிட்டு அதை நினைச்சு கவலைப்படுறது, இத்தனை வேலையும் அந்த 3 மணி நேரம் பண்ணா எப்படி? ஓகேங்களா? ஸோ அதனால ரிப்பீட் ரிவிஷன் டெஸ்ட்டும் முக்கியம். ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் சொல்லியிருக்கேன். டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கு காரணம் அதுவும் தான். நான் 150 கொஸ்டின் எனக்கு நல்லா தெரியும். டெஸ்டாவே கேட்டா நான் நிறைய டெஸ்ட் போட்டிருக்கேன். அந்த 150 கொஸ்டின் என்னால வந்துட்டு 2.5 மணி நேரத்துல முடிக்க முடியுது அப்படின்னா நான் ஏன் அந்த 50 கொஸ்டின் டைம் வேஸ்ட் பண்ண போறேன்? புரிஞ்சுதுங்களா? ஸோ அதனால அந்த 50 கொஸ்டின் அரை மணி நேரம் வந்து பொறுமையா யோசிச்சு எனக்கு என்ன ஆன்சர் நான் போட்டுக்கிறேன், அவ்வளவுதான். ஓகேங்களா? அடுத்து கட் ஆஃப் நான் முன்னாடியே சொல்லிட்டேன். ஸோ கட் ஆஃப் பத்தி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, கொஸ்டின் டஃப்னா கட் ஆஃப் குறையும். நான் சொன்ன மாதிரி தமிழ் கரெக்டா புக்கு படிச்சுட்டு, இலக்கணத்தை கரெக்டா கான்செப்ட் புரிஞ்சு படிச்சுட்டு, ஓல்டு புக், சிறப்பு தமிழ், ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரை நான் ஒரே ஸ்டேட்மெண்ட்ல சொல்றேன். கொஸ்டின் பேப்பர்ல இருக்கிற எக்ஸாம்பிள்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு படிச்சுக்கணும், ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். தமிழ் சாரி மேக்ஸை பொறுத்த வரைக்கும் புக்ல இருக்கிறத பேசிக் தெரிஞ்சுக்கணும், அட்வான்ஸ் லெவல் சம்ஸ் தெரிஞ்சுக்கணும், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை ப்ராக்டிஸ் பண்ணணும். ஜிகே பொறுத்த வரைக்கும் எல்லா யூனிட்டையுமே புக்ல படிக்கணும். அவுட் சோர்ஸ் என்னெல்லாம் படிக்கணும் நான் லிஸ்ட் கொடுத்துருக்கேன், அதை படிச்சுட்டு கரண்ட் அஃபேர்ஸ் வந்து இப்போ கொஸ்டின் கேட்கறாங்களா, கரண்ட் அஃபேர்ஸை கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிக்கணும், அவ்வளவுதான். இதை நான் பண்ணிட்டு போய் எனக்கு இந்த 50 கொஸ்டின் தான் தெரியும்னா அந்த வருஷம் 50-60 மார்க் தான் கட் ஆஃப் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கோங்க, அவ்வளவுதான். அந்த கான்பிடென்ட்டா நீங்க போயிட்டீங்கன்னா நம்ம அடுத்த வருஷம் பாஸ் ஆகுறது ரொம்ப ஈஸியா இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி எக்ஸாமுக்கு முன்னாடி நீங்க நிறைய டெஸ்ட், நிறைய ரிவிஷன் டெஸ்ட் எல்லாம் போட்டு பார்த்து உங்களுக்கு இதெல்லாம் நான் பார்த்த விஷயம் தான் அப்படிங்கிற அளவுக்கு மைண்ட் பழகணும். ஓகேங்களா? அதையும் பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ இதுக்காக தான் அந்த வீடியோ. நிறைய பேர் ஃபெட்டப் ஆயிருப்பீங்க. என்னன்னா என்ன ரீசன், இது எதுக்கு இந்த வீடியோ போடுறேன்னா என்ன ரீசன் தெரியாதப்போ நம்மளால முடியாதுன்னு நம்ம விட்டுருவோம். இதுதான் ரீசன் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா ஓகே இந்த ரீசனை சரி பண்ண முடியுமானா அட்லீஸ்ட் பார்க்கலாம்ல, அதுக்காக தான். இதே மாதிரி இப்போ நான் சொல்றேன், எக்ஸாம் வந்து சொல்லியிருந்தேன், இப்போ சொல்றேன், ஒரு டைம் கொஸ்டின் பேப்பர் எடுத்து பாருங்க. அவுட் ஆஃப் புக் நம்ம கையை மீறி போச்சுல அந்த கொஸ்டினை விட்டுட்டு மீறி கொஸ்டின் நான் கரெக்டா போட்டிருக்கேனா, நான் ஏன் அதை கரெக்டா போடல அப்படிங்கிறத பார்த்து ஒரு நோட்ல உட்காந்து ஒரு நாள் ஃபுல்லா எழுதி கூட வைங்க. நான் ஏன் இதெல்லாம் தப்பா போட்டேன், எனக்கு இதெல்லாம் புக்ல தானே இருக்கு, இது ஏன் நான் போடல அப்படின்னு எழுதி வைங்க. எழுதி வச்சீங்கன்னா தான் அடுத்த எக்ஸாம் நீங்க படிக்கிற மெத்தட் மாறும், அதை கரெக்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? அதுக்கு மெயினா ரிப்பீட் ரிவிஷன் டெஸ்ட் எழுதணும். ஓகேங்களா? ஸோ இதுக்காக இந்த வீடியோஸ். எல்லாரும் நல்லா படிங்க. அடுத்த வருஷம் கம்பல்சரி நமக்கு வேலை கிடைக்கும். கிடைக்காதவங்க யாரும் கவலைப்பட வேண்டாம். நம்ம தப்பு என்னன்னு தெரிஞ்சுட்டோம்னாலே நம்ம சக்சஸ் தான். ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். பாய்.